கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்து அவருடைய தயவிற்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிப்போம். ஹல்லேலூயா. Thank you Jesus. ஆண்டவரே, இந்த நாளையும் எங்களுடைய வாழ்நாளை நீர் கூட்டி கொடுத்த உங்களுடைய கிருபைக்காக ஸ்தோத்திரம் அப்பா. நன்றி அப்பா, நன்றி, நன்றி, நன்றி ராஜா. உம்மை துதிக்கிறோம், உம்மை உயர்த்துகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் அப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நீர் எங்களுக்கு செய்த ஆண்டவரே எண்ணிலடங்காத நன்மைகளை நாங்கள் நினைக்கிறோம் கர்த்தாவே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். சத்துரு வெள்ளம் போல வரும்பொழுது ஆவியானவர் எங்களுக்காக நீர் கொடியேற்றினீர் ஆண்டவரே. நீர் ஜெய கிறிஸ்துவாய் இருக்கிறீர் ஆண்டவரே. ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனும் என்னோட கூட சிங்காசனத்தில் உட்காரும்படி அருள் செய்வேன் என்று சொன்னீரப்பா. ஆண்டவரே, ஒரு ஜெயம் கொள்ளுகிற வாழ்க்கை நீர் எங்களுக்கு கட்டளையிடும்படி ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். பரிசுத்தர் கூட்டம் நடுவில் ஜொலித்திடும் சுத்த ஜோதியே, அரூபியே வேளையில் அடியா நெஞ்சம் வாரீரோ. சுத்தம் விரும்பும் சுத்த ஜோதியே, விரும்பா அசுத்தம் யாவும் போக்குமே. பாவி நீச பாவி நானையா, தேவா இரக்கம் செய்ய மாட்டீரோ. பரிசுத்த கூட்டம் நடுவில் ஜொலித்திடும் சுத்த ஜோதியே, அரூபியே வேளையில் அடியா நெஞ்சம் வாரீரோ. மீன் கேட்டால் பாம்பை அருள்வாருண்டோ, கல் தின்ன கொடுக்கும் பெற்றோருண்டோ. பொல்லாதோர் கூட செய்திடார் நற்பீதா நலமருள்வார். பொல்லாதோர் கூட செய்திடார் நற்பீதா நலமருள்வார். பரிசுத்த கூட்டம் நடுவில் ஜொலித்திடும் சுத்த ஜோதியே, ஆரோபியே எவ்வேளையில் அடியா நெஞ்சம் வாரீரோ. பாரும் தந்தையே எந்தன் உள்ளத்தை, யாரும் காண உள்ளலங்கோலத்தை, மனம் நொந்து மருளுகின்றேன், பரிசுத்தம் கெஞ்சுகிறேன். மனம் நொந்து மருளுகின்றேன், பரிசுத்தம் கெஞ்சுகின்றேன், பரிசுத்த கூட்டம் நடுவில் ஜொலித்திடும் சுத்த ஜோதியே ஆரூபியே எவ்வேளையில் அடியா நெஞ்சம் வாரீரோ. ஹல்லேலூயா. எபிரேயர் 12வது அதிகாரம் 14வது வசனம். Let's turn our Bibles to Hebrews chapter 12 and verse 14. யாவரோடும் சமாதானமாயிருக்கவும் பரிசுத்தமுள்ளவர்களாயிருக்கவும் நாடுங்கள். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பதில்லையே. Follow peace with all men and holiness, without which no man shall see the Lord. இங்கே நம்ம வாசிக்கிறோம், பரிசுத்தம் உள்ளவர்களாய் இருக்கவும் நாடுங்கள். ஹல்லேலூயா. Seek to be holy. எப்படியாவது அந்த பரிசுத்தத்தை நம்ம வாஞ்சிக்க வேண்டும். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பதில்லையே. ஏன் அப்படி எழுதப்பட்டிருக்கிறது? நம்முடைய தேவன் பரிசுத்த உள்ளவராக இருக்கிறார். ஏசாயா ஒரு பரலோக காட்சியை பார்க்கிறார். ஏசாயா 6வது அதிகாரம் முதல் 1, 2, 3 வசனங்களை வாசிக்கிறேன். உசியா ராஜா மரணமடைந்த வருஷத்தில் ஆண்டவர் உயரமும் உன்னதமுமான சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்க கண்டேன். அவருடைய வஸ்திர தொங்கலால் தேவாலயம் நிறைந்திருந்தது. சேராபீன்கள் அவருக்கு மேலாக நின்றார்கள். அவர்களில் ஒவ்வொருவனுக்கும் அவ்வாறு செட்டைகள் இருந்தன. அவனவன் 2 செட்டைகளால் தன் தன் முகத்தை மூடி, 2 செட்டைகளால் தன் தன் கால்களை மூடி, 2 செட்டைகளால் பறந்து ஒருவரை ஒருவர் நோக்கி, சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், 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 பூமி அனைத்தும் அவருடைய மகிமையால் நிறைந்திருக்கிறது என்று கூப்பிட்டு சொன்னார்கள். Such is the holiness of God. அங்க இருக்கிற அந்த கேருபீன்களால கூட தேவனை ஃப்ரீயா பார்க்க முடியவில்லை. அவர்கள் ஒருவரை ஒருவர் பார்க்கிறாங்க. ஆனால் ஆண்டவருக்கு முன்பாக வரும்பொழுது அவர்கள் 2 செட்டைகளால தங்களுடைய முகத்தை மூடுறாங்க, தங்களுடைய கால்களை மூடுறாங்க. 2 செட்டைகளால பறந்து அவங்க ஒருவரை ஒருவர் நோக்கி சொல்றாங்க, சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர். ஸோ அப்படிப்பட்ட பரிசுத்தமுள்ள ஒரு தேவன் இருக்கிற இடத்திலே நாம் போகும்பொழுது பாவத்தோடு நம்ம அங்கே போக முடியாது. அந்த நம்முடைய பாவத்தின் சம்பளம் மரணம். ஆனால் இயேசு கிறிஸ்து நம்ம பாவத்தோடு பரலோகத்திற்கு போக முடியாது. ஆனால் நம்மை கொண்டு செல்ல வேண்டும். அதற்காக பாவம் இல்லாத ஒரு ரத்தம் சிந்தப்பட வேண்டும் என்பதற்காக இயேசு கிறிஸ்து பாவம் இல்லாதவராய் நமக்காக பலியானார். அவருடைய இரத்தத்தின் மூலமாக நம்ம பிதாவினிடத்தில் சேரும் சிலாக்கியத்தை நாம் பெற்றிருக்கிறோம். எபிரேயர் 4:15 வாசிக்கிறோம். நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கிராமல் எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டும் பாவம் இல்லாதவராயிருக்கிற பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறார். Jesus Christ is our high priest, chief priest without sin. He has been tempted and tested in all points of life, but he was without sin. And he knows our frailty, our weakness. If Jesus can live a sinless life on this earth as a man, we also can live a sinless life. Holiness is a possibility. வானங்களின் வழியாய் பரலோகத்திற்கு போன தேவகுமாரனாகிய இயேசு என்னும் மகா பிரதான ஆசாரியர் நமக்கு இருக்கிறபடியினால் நாம் பண்ணின அறிக்கையை உறுதியாய் பற்றி கொண்டிருக்க கடவோம். ஆதலால் நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபை அடையவும் தைரியமாய் கிருபாசன தண்டையிலே சேரக்கடவோம். அந்த கிருபாசனத்துக்கிட்டக்க தான் அந்த சேராபீன்களால் போக முடியல, அவங்க மூடிட்டாங்க, அவ்வளோ பரிசுத்தம். நம்ம இயேசுவின் ரத்தத்தின் மூலமாக போகும் பொழுது பிதா நம்மை பார்க்கும் பொழுது டைரக்டாக பார்த்தா நமக்கு அடி கிடைக்கும். அதனால் இயேசுவின் ரத்தத்தை நம்ம மேலே இருக்கிறத பார்க்கும் பொழுது நம்முடைய பாவங்கள் எல்லாம் கழுவப்பட்டு மன்னிக்கப்பட்டு நாம் பரிசுத்தமாக தம்முடைய குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாக நாம் இருப்பதை பார்த்து தேவன் நம்மை ஏற்றுக்கொள்ளுகிறவராய் இருக்கிறார். நாம் என்ன செய்ய வேண்டும்? 1 தெசலோனிக்கேயர் 5:23 நம்ம வாசிக்கிறோம். சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக. உங்கள் ஆவி, ஆத்துமா, சரீரம் முழுவதும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது குற்றமற்றதாய் இருக்கும்படி காக்கப்படுவதாக. உங்களை அழைக்கிறவர் உண்மை உள்ளவர், அவர் அப்படியே செய்வார். நம்ம இந்த உலகத்தில் இருக்கிறவர்கள் மோஸ்ட்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தில் உள்ள வசதிகள், உலகத்தில் திருமணம் நடக்கணும், பிள்ளை பிறக்கணும், மற்ற காரியங்கள், அப்புறம் அவங்க பிள்ளைகளுக்கு வீடுகள் வாங்கணும், இப்படியே உலக காரியங்களிலே அநேகர் மூழ்கி இருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் நமக்கு பிரதானமாக நம்முடைய இருதயத்திலே நாம் பதித்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், நாம் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் சாயலுக்கு ஒப்பாய் இருக்கும்படி நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். What we have to pursue is, we have to pursue holiness. We are called to be holy in our soul, body and spirit. நம்ம என்ன, நமக்கு வந்து கர்த்தர் வேலையை கொடுக்கலாம், குடும்பத்தை கொடுக்கலாம், மனைவி பிள்ளைகள் எல்லாரையும் கொடுக்கலாம். But above all we are called to pursue holiness. ஏன்னா holiness without which no man shall see the Lord. That is the final purpose of our Of the creation. God created us so that we can have fellowship with Him. அந்த ஃபெலோஷிப், அந்த உறவை ஆதாம் ஏவாள் அவங்க இழந்து, அந்த ஏதேன் தோட்டத்தில் தேவனோடு சஞ்சரிக்கிற அந்த உறவை அவர்கள் இழந்து விட்டாங்க. ஆனால் அதை மீண்டும் நமக்கு கொடுக்கும்படியாக தான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்தார். அதனால் இந்த உலகத்திலே நமக்கு உபத்திரவம் உண்டு, உலகத்திலே மரணம் உண்டு, உலகத்திலே துக்கம் உண்டு, நோய் உண்டு, கண்ணீர் உண்டு, கவலை உண்டு. ஆனால் இவை எல்லாவற்றின் மத்தியிலும் நாம் ஜெயம் கொண்டு அந்த பரலோக சிந்தை உள்ளவர்களாக நாம் ஜீவிக்கும் பொழுது இவை ஒன்றுமே நம்மை சேதப்படுத்தாது. ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். எங்களுடைய ஆவி, ஆத்மா, சரீரம் ஆண்டவரே குற்றமற்றதாய் காக்கப்பட எங்களை நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். சமாதானத்தின் தேவன் தாமே எங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless you.